வணக்கம் மக்களே. இன்னையோட டயட் சார்ட் வந்து காலையிலே ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் அருமையாக போட்டு குடித்தாச்சு. நைட்டுக்கு கம்பு கொஞ்சம், சிவப்பு அரிசி கொஞ்சம், கருப்பு உளுந்து மூணையும் சேர்த்து நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதை வந்து மிக்சியில் போட்டு இட்லிக்கு வந்து அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நைட்டுக்கு எனக்கு டிஃபனுக்கு இட்லிக்கு ஆயிரும். அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து லஞ்ச் நம்ம ரெடி பண்ணணும். இன்றைக்கி வந்து அரிசியும் பருப்பு தான் இன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருந்தேன். அதை கொஞ்சமாக இன்றைக்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம ரைஸே எடுக்கலை. அதனால் அரிசியும் பருப்பு போட்டு வச்சாச்சு. ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கனால பருப்பும் எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை போட்டு ஒரு கடையல் மாதிரி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பசங்களுக்கு வந்து ஜூஸ் போட்டு கொடுக்கணும் ஆஃபீஸுக்கும் ஸ்கூலுக்கும்னு சொல்லிட்டு ஆப்பிளும் கேரட்டும் கட் பண்ணி ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்நாக்ஸுக்கு வந்து பாசிப்பயிறு ஊற வச்சுருந்தேன் நைட்டு. அதை ஒரு மசாலா மாதிரி பிரட்டி கொடுத்தாச்சு. ஈவினிங் வரைக்கும் கெட்டும் போகாது. அதை நானே கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். பசங்களுக்கும் அதை ஸ்நாக்ஸாக டப்பாவில் போட்டு கொடுத்தாச்சு. நம்ம மார்னிங் எந்திரிச்சதுலேருந்து நம்ம ஆஃபீஸ் போகிறவங்களையும் கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் நம்ம நடந்துருவோம், கிச்சனுக்கும் பெட்ரூமுக்கும் ஹாலுக்கும் வெளியிலைக்கும். ஆனால் நீங்கள் டயட் மட்டும் இருந்தாலும் பத்தாது, நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க. இதுக்கு மேலே நம்ம எங்கெங்கே போய் எக்ஸசைஸ் பண்ணுறது?